இருபத்தி நாலு வருஷம் ஸ்கூல் ஹெச்எம்மா இருந்தேன். ரெண்டு பொலிட்டிஷியனுக்கு இடையில நான் மாட்டிட்டு என் மேல போக்சோ ஆக்ட் போட்டு என்னை தள்ளியிருக்காங்க. நான் வருஷத்துக்கு நாலு பரோல் இது வரைக்கும் நான் தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பதினேழு பரோல் போயிருக்கேன்.
டைலரிங்காக இருக்கேன், நான் ஒர்க் பண்ணுறேன். நான் ஒரு நாற்பது வருஷமாக கடை வச்சுருந்தேன். என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க, அவங்களும் கடை வச்சுருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற சிறைவாசிங்கள்லாம் தச்சு கொடுத்து கொடுத்துன்னு சார்.
ஜெயிலுக்குள்ள வந்து மனமாற்றம்ங்கிறது வந்து உள்ள அழுவுறேன், வெளியே சிரிக்கிறேன், அவ்வளவுதான்.
தண்டனைப்பட்டு உள்ள வராங்க. அவங்க படுற கஷ்டம் நாங்களும் அதை மாதிரி தான் படுறோம். வெளியில என்ன நினைப்பாங்கன்னா, சிறைத்துறை வந்து எப்படி உள்ள போய் பிரிசனர் அடிப்பாங்க, போவாங்க, அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க, அப்படி தான் நினைப்பாங்க. அப்படிலாம் இங்கே இல்லை. ரொம்ப மெத்தடாக தான் நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம். ஃபேமிலி ரீதியாக தான் ஹேண்டில் பண்ணி அவங்கள வந்து ஒரு திரும்பி திருந்தி நல்ல விதமாக அவங்கள வெளியில் அனுப்புகிறோம். அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு, மன திருப்தி எங்களுக்கு இருக்குது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பே.
என்னுடைய பேர் மன்னாதன் சார். நான் ஒரு அஞ்சு வருஷம் தண்டனையில் வந்திருக்கேங்க சார். டைலரிங்காக இருக்கேன், நான் ஒர்க் பண்ணுறேன் சார். வெளியிலேயும் நான் டைலரிங் தான். நான் ஒரு நாற்பது வருஷமாக கடை வச்சுருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க, அவங்களும் கடை வச்சுருக்காங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷம் தண்டனையில் வந்திருக்கேன் சார். இப்போ இங்கே இருக்கிற சிறைவாசிங்கள்லாம் தச்சு கொடுத்து கொடுத்துன்னு சார். இங்கே இப்போ நான் வந்ததுலேருந்து இப்போ எல்லா ஒரு எல்லா வித சௌகரியமும் இருக்குது சார். அந்த அரபிந்த சொசைட்டிலேருந்து எல்லா எல்லாம் பார்க்குறாங்க வந்து.
நீங்க உள்ள அஹ், உள்ள வரும்போது என்ன விஷயம் ரொம்ப உங்களுக்கு வெறுமையா மிஸ் பண்ணீங்க? இப்போ ஓரளவுக்கு அதை எப்படி நீங்க இது பண்ணிருக்கீங்க, அதை பத்தி சொல்லிடலாம்.
இல்லை சார், நான் உள்ளே வரும்போது ரொம்ப கஷ்டத்துலேருந்து தான் வந்தேன். எங்கள் ஃபேமிலி இருந்திருக்குமோன்னுட்டு. இங்கே வந்தோன்னு சரிது, இங்கே எல்லா வித சௌகரியமாக இருக்குது. சிறை தண்டனையில் ரொம்ப அடிமைத்தனமாக இல்லை, எல்லாம் ஃப்ரீடமாக இருக்குது. எல்லோரும் நல்லா கவனிச்சிக்கிறாங்க, நல்லா பார்த்துருக்காங்க. வீடு வீடுல இருக்கிற மாதிரியே இருக்குது. மனநிலை கொஞ்சம் நல்லா சௌகரியமாக இருக்குது. எல்லாமே
யாரை ரொம்ப மிஸ் பண்றீங்க? உங்க வீடு அந்த மாதிரி யாரை ரொம்ப மிஸ் பண்றீங்க இந்த நேரத்துல?
ஃபேமிலியாக தான் மிஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். ஆனால் வ வராங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருவாங்க. வாரம் இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஃபேமிலி வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
இப்ப திரும்ப வெளியில ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே போகும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் சார். இங்கே இங்கேயும் அதே செஞ்ச வேலையை தொழில் தான் செய்கிறேன். வெளியும் போய் அந்த டைலரிங் தான் கண்டினியூ பண்ணணும்.
சார், என் பேர் யுவராஜ். நான் ஜெயில் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் சூப்பரண்டாக இருக்கேன். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ நான் வாழ்வோம் வா கண்ணே. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பே, நிலாவே வா செல்லாதே வா, என்னாலும் உன் பொன்வானும் நான்.
சார், உங்களுக்கு இன்னும் எவ்வளோ வருஷம் சர்வீஸ் இருக்கு? நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன ஒரு மாற்றம் நிகழணும்னு எதிர்பார்க்குறீங்க?
தண்டனைப்பட்டு உள்ளே வராங்க. அவங்க படுற கஷ்டம் விட நாங்களும் அதை மாதிரி தான் படுறோம். வெளியில் என்ன நினைப்பாங்கன்னாக்கா, சிறைத்துறை வந்து எப்படியும் உள்ளே போய் பிரிசனர் அடிப்பாங்க போவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, இவங்க ஒரு மாதிரியார் இது பண்ணுவாங்க அப்படி தான் நினைப்பாங்க. அப்படிலாம் இங்கே இல்லை. அப்படிலாம் சிறை ஒரு சிறை ஊ அது என்ன அக்யூஸ்ட பிரிசனரை நாங்கள் வந்து ரொம்ப மெத்தடாக தான் நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அது என்ன ஒரு ஃபேமிலி ரீதியாக தான் ஹேண்டில் பண்ணி அவங்கள வந்து ஒரு திரும்பி திருந்தி ஃபேமிலியில் போய் நல்ல விதமாக அவங்க வந்து குடும்பத்தோட பிள்ளைங்களோட சீர் சிறப்பும் நல்ல விதமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சி இங்கே உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாடு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே சரியாகி நல்ல விதமாக அவங்கள வெளியில் அனுப்புகிறோம். அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு, மன திருப்தி எங்களுக்கு இருக்குது.
என்னுடைய பேர் பக்கீர்சாமி ரவிச்சந்திரன். பத்து வருஷம் தண்டனை வாங்கிட்டு இங்கே இருக்கோம். இப்போ அஞ்சு வருஷம் முடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் முடிஞ்சு கிளம்பிடுவோம். நான் அக்யூட்டலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் எம்ஏ பிஎட் சிஜேஎம்சி டிபிடி முடித்தேன். இருபத்தி நாலு வருஷம் ஸ்கூல் ஹெச்எம்மாக இருந்தேன். ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவில் ரெண்டு பொலிட்டிஷியனுக்கு இடையில நான் மாட்டிக்கிட்டு என் மேலே போக்சோ ஆக்ட் போட்டு என்னை தள்ளியிருக்காங்க. நான் அக்யூட்டலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
வெயிட் பண்ணுற டைமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா ஆயிடுச்சு.
அஞ்சு வருஷம் ஆயிட்டு.
அஞ்சு வருஷமா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா இருபத்தி நாலு வருஷம் ஒரு ஸ்கூலோட எச்சமா இருக்குன்றீங்க. இந்த ஜெயில் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸ்கூல் அட்மாஸ்பியரும் எனக்கு ஜெயில் அட்மாஸ்பியரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்க்கும்பொழுது நான் அது மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கேன். நான் வந்து அந்த தண்டனையை நான் பெருசாக நினைக்கிறேன். என்னுடைய உள் மனசில் அந்த தண்டனை பெருசாக தெரிஞ்சாலும் அதை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னால் நான் வீணாக போயிடுவேங்கிறதுனால நான் அதை வந்து பெருசுப்படுத்தாமல் நான் இருந்துகிட்டு இருக்கேன்.
இப்போ மற்ற சிறைவாசிகள் கூடலாம் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஒரு பேசும்போது இது பண்ணும்போது?
சார், எல்லாரோடையும் நான் நல்லா பழகுவேன். விவசாய வேலை செய்வாங்க. இப்போ உங்களுக்கு சாதாரணமாகவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, விவசாயங்கிறது இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த விவசாயிகளோட நம்ம பழகும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. நண்டோட நெல், நரியோட வாழை, தேரோட தென்னை வண்டியோட வாழைன்னு சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே அவங்க அந்த அளவுக்கெல்லாம் பாடுபட்டு எல்லாமே செஞ்சாங்க. ஒரு நல்ல டிரைவிங் சீட்டு வேணும், ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுக்கு ஒரு நல்ல டிரைவிங் சீட்டு வேணும். எங்களை பொறுத்தளவுக்கு ஐஜி சாரு எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் நல்ல விதமாக இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை வழியும் செஞ்சிட்ருக்காரு. அதேமாதிரி சீஃப் சூப்பரண்டன்ட் சாரும் சூப்பரண்டன்ட் சாரும் அசிஸ்டன்ட் சூப்பரண்டன்ட்டும் ஜெயில் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறதுனால எங்களால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஜெயிலுடைய பேரையும் புகழையும் இன்னும் வெளியில் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது மாதிரி தான் என்னோட பழகுறவங்களையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன்.
உங்களுக்கு வீட்டு ஞாபகம்லாம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
வீட்டு ஞாபகம் வரும் சார். எனக்கு பரோல் கொடுத்துருக்காங்க. நான் வருஷத்துக்கு நாலு பரோல் இது வரைக்கும் நான் தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பதினேழு பரோல் போயிருக்கேன். இங்கே வந்ததுக்கு பிறகு என்னுடைய தாயையும் இழந்தேன், தந்தையும் இழந்தேன். ரெண்டுத்துக்குமே பரோல் கொடுத்து என்னை உடனே அனுப்புனாங்க. அதுக்கு ஏற்பாடு செஞ்ச சிறைத்துறைக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறதுனா நான் ஒரு மனுஷனே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு எனக்கு நல்ல விதமாக என்னை கவனித்து என்னை அனுப்புனாங்க.
இப்போ கூட இருக்க சிறைவாசிகள் கிட்ட, ஏன்னா இப்போ மற்ற எல்லாரையும் விட நிறைய இடத்துல நீங்க கொஞ்சம் இது பண்றீங்க. இப்போ கூட இருக்க சிற சிறைவாசிகள் கூட பிரச்சனையோ சண்டையோ அது மாதிரிலாம் ஏற்படுமா?
நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிலேயே பிரச்சனை வருங்கும் போது நூறு பேர் இருக்கிறதுல பிரச்சனை வராமல் இருக்காது. பிரச்சனை வரும், ஆனால் அதை சால்வ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு அது பாதிப்பு கொண்டு போகாது. உடனடியாக அங்கே யார் டியூட்டியில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்களால தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையை அங்கேயே தீர்த்துருவாங்க. அவங்களால முடியலன்னு சொன்னால் சூப்பரண்ட் சார்கிட்ட போவாங்க. அவங்க தட்டி கொடுக்குற நேரத்தில் தட்டி கொடுப்பாங்க, தட்டி கேட்க வேண்டிய நேரத்தில் தட்டி கேட்டு அந்த பிரச்சனையை அப்பயே சால்வ் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது.
இப்போ இங்கே ஜெயிலுக்குள்ள வந்த பிறகு உங்க மனசுக்குள்ள ந- நி- நிகழ்ந்த ஒரு மனமாற்றம்னா என்ன?
ஜெயிலுக்குள்ளே வந்து மனமாற்றம்ங்கிறது வந்து உள்ளே அழுகுறேன், வெளியே சிரிக்கிறேன், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு உள்ள உள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. இங்கே வந்து மனமாற்றம்னு சொன்னோன்னா நான் லைப்ரரி இன்சார்ஜாக இருக்கிறதுனால லைப்ரரி போகிறது வர்றது ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் வந்து என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்குவேன். எப்போதுமே நான் ஃப்ரீயாக இருக்க மாட்டேன். ஏன்னா சும்மா இருக்கிற மனசு வந்து சாத்தானுடைய மனசுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் என்னுடைய வேலையை நான் ரொட்டீனாக செஞ்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. நான் இது வந்து ஒரு எனக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்குற இடமா தான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
இப்போ வெளியில போயிட்டு திரும்ப என்ன பண்ணணும் உங்களுக்கு?
திரும்பவும் நான் வந்து அந்த சீட்டில் போய் உக்காருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. திரும்பவும் நான் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு நான் போவேன், பட்டிமன்றம் செய்வேன், கோவில் கும்பாபிஷேகம் வர்ணனை பண்ணுவேன். நான் ஏற்கனவே காரைக்காலில் டைமண்ட் டிவி நியூஸ் ரீடராக இருந்தேன். அந்த நியூஸ் ரீடருக்கு வேலைக்கு போகணும், திரும்பவும் நான் பேசணும், திரும்பவும் என்னுடைய பேர் வரணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நான் விட மாட்டேன்.
ஸோ இங்கே நீங்கள் பயங்கர ஆன்மீகத்துல எல்லாம் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. இங்கே எல்லாருமே எவ்வளோ ஒற்றுமையா இருப்பாங்க இந்த ஒரு சாம் ஆன்மீகம் பொறுத்து.
ஆன்மீகம்ங்கிறது வந்து இங்கே எல்லாருக்குமே பொதுவாக உள்ளது. இந்த மதம் அந்த மதம்ங்கிறது கிடையாது, எல்லாருமே கலந்தான் இருக்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா திருடங்கையில் சாவியை ஒப்படைக்க மாட்டாங்க. ஆனால் எங்களை நம்பி இந்த கோயிலை ஒப்படைச்சிருக்காங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் என்ன செய்யணுமோ அத்தனையும் நாங்கள் செய்வோம். அந்த கோயில் எங்களுக்கு ஒரு வழிபாட்டுக்கு தலமாக மட்டும் இல்லை, எங்களுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. எங்கள் பிரச்சனை என்னங்கிறத சாமிகிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது.